வேலை வேலைக்கான அமைப்பு உறுதிப்படுத்தக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். அரசாங்க தரப்பில் என்னென்ன வேலை நம்மளுக்கு நடக்காமல் இருந்தோ அதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் அதிபதி அந்த வேலையெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிடும். மறைவு மட்டும் அல்லவா, பன்னெண்டு என்பது மறைவு மட்டுமல்ல, அயன சயன போகம். ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத உணவு, உணவு சார்ந்த விஷயம், உணவே கிடைக்கலைங்க. நானே சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டம், இப்போ உணவுலாம் நல்லா கிடைக்கும். நிர்வாகம், நிர்வாகம் சார்ந்த திறமையில நாம் இல்லாமல் இருந்தால் இப்போ நிர்வாகமெல்லாம் நம்மளுக்கு கைகூடி வரும். ஏன்னா ஒரு ரப்பர் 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 ஸ்டாம்ப் மாதிரி தான் வச்சுட்டு இருக்காங்க ஐயா அப்படின்ற மாதிரி என்னை அடிமை பண்ணுறாங்க, ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த டார்கெட்லாம் இப்போ மாறும். நம்ம வேலைக்கான தன்மை மாறும், நம்மளுடைய வேலை திட்டங்கள் அதிகரிக்கும். ஒரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வேலை வாய்ப்பு கண்டிப்பாக செஞ்சே தீரணும். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டாலும் அது கன்னிராசிக்கு மட்டுமே பொருந்துது. அவருக்கான அமைப்பே வந்து வேலையும் வேலை சார்ந்த விஷயங்களும் அவருக்கு அரசு பணி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுது. நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை பெறுவார். அவர் வாழ்வாதாரம் சுக்கிரமகாதசி இருந்ததுன்னா அவருக்கு வாழ்வாதாரம் மேலோங்கி போயினே இருக்கும். அயன சயன வெளியூரில் கிடைக்கும், இல்லை வெளிநாட்டில் கிடைக்கும், வேலை வாய்ப்பு இல்லை பெரிய புகழ் புகழ்ந்த சார்ந்த விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி டெம்பரவரியாக இருந்தால் கூட ஒரு நாள் கிடைச்சா கூட போதும். இருபத்தஞ்சு நாள் இருபத்தாறு நாட்கள் ஓரளவுக்கு நல்லதை கொடுக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்கு இந்த sukra peyarchi எவ்வாறு இருக்க போகுது? இந்த பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு நம்ம ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, நம்ம ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான், அவரே தான் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுகின்றார். ஒரு மனுஷனுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய இடம் ரெண்டு, ஒன்பதாம் இடம் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அனுகூலத்தை பெறுவது, வெளிநாடு யோகங்களை தருவது, புகழினை தருவது, அதாவது தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுவது அவர்தான். அவர் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வீட்டில் அமரப்போதும் போது நம்மளுக்கு வேலை சார்ந்த விஷயத்திற்காக பிரச்சனை எதனா கொடுத்துருந்தா அந்த வேலைக்கான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு மாற்றத்தை கிடைக்காம இருந்தால் இந்த முறை மாற்றங்கள் நிறைய கிடைக்க போகுது. தந்தைக்கான உடல் சார்ந்த விஷயத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியில் நிறைய விஷயங்கள் நடக்கும். வேலை அமைப்புகளும் மாற்றுகின்ற அமைப்பு கொடுக்கும். வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம் என்று சொன்னால் மட்டும் போதாது, வெளியூர் மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அங்கே தான் இருக்குது. அங்கிருந்து நேரடியாக கிரகங்கள் எங்கே பார்க்கணும்? ஆறாம் இடத்தை பார்க்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் அரசு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு என்னென்ன வேலைகள் ஆகாமல் போச்சோ அந்த வேலை நம்ம எடுத்து செய்ப்போம். அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு என்னென்ன வராமல் நின்றுதோ அதெல்லாம் சேர்த்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த காலம் உகந்த காலமாக உகந்த காலம்தான்.
வேலைக்காக நம்ம காத்திருந்தால் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஐயா நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், இல்லை அதுக்காக ட்ரை பண்ணியிருக்கேன், இல்லை வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வருதா சுவாமி, அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒம்பது தான் வெளிநாடு வெளியூர் புகழ் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் வருவது. தந்தை ஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுல சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல வருவதும் சூரியனோட வீட்டில் அமர்வதும் அவருடைய தன்மையும் நாம் கவனிக்க வேண்டும். அவர் உடல்நலத்திலே நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. வேலை வேலைக்கான அமைப்பு உறுதிப்படுத்தக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். அரசாங்க தரப்பில் என்னென்ன வேலை நம்மளுக்கு நடக்காமல் இருந்தோ அதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் அதிபதி அந்த வேலையெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சிடும். மறைவு மட்டும் அல்லவா, பன்னெண்டு என்பது மறைவு மட்டுமல்ல, அயன சயன போகம். ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத உணவு, உணவு சார்ந்த விஷயம், உணவே கிடைக்கலைங்க, நானே சாப்பாடுகளாக கஷ்டம், இப்போ உணவுலாம் நல்லா கிடைக்கும். நிர்வாகம், நிர்வாகம் சார்ந்த திறமையில நாம் இல்லாமல் இருந்தால் இப்போ நிர்வாகமெல்லாம் நம்மளுக்கு கைகூடி வரும். ஏன்னா ஒரு ரப்பர் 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 ஸ்டாம்ப் மாதிரி தான் வச்சுட்டு இருக்காங்க ஐயா அப்படின்ற மாதிரி என்னை அடிமை பண்ணுறாங்க, ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த டார்கெட்லாம் இப்போ மாறும். நம்ம வேலைக்கான தன்மை மாறும், நம்மளுடைய வேலை திட்டங்கள் அதிகரிக்கும். ஒரு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வேலை வாய்ப்பு கண்டிப்பாக செஞ்சே தீரணும். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டாலும் அது கன்னிராசிக்கு மட்டுமே பொருந்துது. அவருக்கான அமைப்பே வந்து வேலையும் வேலை சார்ந்த விஷயங்களும் அவருக்கு அரசு பணி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுது. நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை பெறுவார். அவர் வாழ்வாதாரம் சுக்கிரமகாதசி இருந்ததுன்னா அவருக்கு வாழ்வாதாரம் மேலோங்கி போயினே இருக்கும். அயன சயன வெளியூரில் கிடைக்கும், இல்லை வெளிநாட்டில் கிடைக்கும், வேலை வாய்ப்பு இல்லை பெரிய புகழ் புகழ்ந்த சார்ந்த விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி டெம்பரவரியாக இருந்தால் கூட ஒரு நாள் கிடைச்சா கூட போதும். இருபத்தஞ்சு நாள் இருபத்தாறு நாட்கள் ஓரளவுக்கு நல்லதை கொடுக்கும். மனதுக்கு இதமான எண்ணங்கள் உருவாகும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். அதுதான் மெயினான விஷயம். பன்னெண்டாம் இடத்துல வரும்போது அந்யோன்யங்கள் நம்மளுக்கு அதிகரிக்குமா. விகல்பம் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் மாற்றிக்குவோம். விகல்பெலாம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இந்த சனி பகவானுடைய பார்வையெல்லாம் பதிஞ்சாவே விகல்பம் வந்துடும். முதல்ல எடுக்கிறதே முதல்ல உங்களை பார்ட்னர்ஷிப்பை உடச்சி எடுத்துருவாங்க. அதை முதல்ல உடச்சிருவாங்க. பார்ட்னர்ஷிப் என்று சொன்னாலே மனைவி உடன் பிறந்தவர்கள் யார் யார் இருந்தாலும் மொத்த பேருமே வெளியே அனுப்பிச்சிடும். இப்போ திருப்பி அந்த உறவுகள் மேம்படுறதுக்கான அமைப்புகள், கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலம். வேலைக்கு போகிறதுக்கான எண்ணம் முதல்ல உருவாகும். அவங்க பேச்சை நம்ம கேட்பன்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு திருப்பி நம்ம பார்க்கறதுக்கான காலம். நம்ம குடும்பத்துக்கு செலவினங்கள் இருக்கும். எது எது மறந்துட்டோமோ அதெல்லாம் செய்யறதுக்கான காலமும் ஏற்படும். கடனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வாங்கி தான் போடன்ற எண்ணமும் முதல்ல உருவாகும். வேலை வேலைக்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்ப சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்த விஷயங்கள், டிஃபன் கடை திறக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடத்துறது, இதை மாதிரி இப்போ ஃபுட்டு சார்ந்த விஷயத்தை எடுத்து நடத்துறது, பணிகளை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஆலயம் சார்ந்த விஷயத்தை எடுத்து நடத்துறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான கன்னிராசிக்கு இது வரும் ஏற்புடைய காலமே. அங்கே தொண்டு நிறுவனம், அங்கே ஒன்று அன்னதானத்தை நிரூபிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். அன்னதானத்தை செய்யுங்க ஐயா. எயிட்டி பர்சன்ட் கன்னிராசி நம்மளால் முடிஞ்சால் ஒரு அஞ்சு பேருக்கு வாங்கி கொடுங்க. நம்ம நம்மக்கிட்ட இல்லை, கடனாக இருக்கட்டும், நம்ம கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல. இந்த நேரத்துலையும் இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரா, ஒரு அஞ்சு பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க, ஒரு பத்து பேருக்கு உணவு நம்ம கையால் வாங்கி கொடுங்க. ஒரு வேளை உணவாக இருக்கட்டும், நம்ம ஜீவன கர்மாலாம் போயிடும். சனி பகவான் எப்பொழுதெல்லாம் நம்மளை தண்டிக்கின்றாரோ, இப்பொழுதான் பார்க்குறாரோ, இதெல்லாம் நம்மளை மாற்றி அமைக்கிறது. இதெல்லாம் இந்த ஜோசிக்காரர்கிட்ட வாங்கிங்க. இப்போ நீங்கள் என்கிட்ட கால் பண்ணி கேட்கணும் கூட அவசியம் இல்லை. இருக்கிறத நாம் சொல்கிறத நீங்கள் ஃபைல் பண்ணாவே எயிட்டி பர்சன்ட் அந்த தன்மையெல்லாம் மாறும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது. சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடியதுன்னா சூரியனோட வீட்டில் அமரப்போகிறார். மலை சார்ந்த இடத்துக்கு சென்று இறைவனை நாம் தரிசிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய வேலைகளை உழவார பணிலாம் நீங்கள் எடுத்து செய்யுங்க. தயவு செய்து சொல்கிறேன், கன்னிராசிக்காரங்க உழவார பணியை செய்யுங்க. இறைவனுடைய என்னென்ன ஆலயம் இருக்குதோ அங்கெல்லாம் சென்று சிதிலமடைஞ்சிருக்குதோ அதெல்லாம் சரி பண்ணுங்க. உன்னால் முடிஞ்சால் பத்து பேர் பத்து ரூபா உண்டு. இந்த நேரத்தில் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நம்ம கர்ம வினைகள்லாம் அகலும். எப்பொழுதெல்லாம் ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி இதெல்லாம் விலகும் போதெல்லாம் நம்ம வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்க சில நேரத்தில் கொடுப்பான். அதை நம்ம சரியாக பயன்படுத்திட்டாலே போதுமானது. ஆறாம் இடத்தை பார்ப்பார், ராகுவை பார்ப்பார். கடனை வாங்காமல் இருந்தால் கடனை வாங்கிறதுக்கான பாக்கியமெல்லாம் கிடைக்கும். கேட்டிருக்கேன் ஏன் கிடைக்கல, இந்த நேரத்தில் ரொம்ப இறுக்கி பிடிக்கிறாங்க. மாற்று ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக அமைப்பு. ஓரளவுக்கு வீட்டில் செலவீனங்கள் இருந்தாலும் அந்த சார்ந்த விஷயத்தையும் நம்மளுக்கு கூடுதல் கவனத்தை கொடுக்கும். வெளியூரில் நாம் போகிறதுக்கு இது வரைக்கும் போக முடியாமல் இருந்தால் வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். உடல் சார்ந்த பிரச்சனையை நாம் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உடல் சார்ந்த பிரச்சனையிலேருந்து சரி பண்ணுறதுக்கான அமைப்புகளும் இந்த செலவினத்தை செஞ்சு நாம் போகிறதுக்கான காலமும் கிடைக்கும். அதுக்கு நிதி தேணும்ல, அந்த நிதியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக அமையப்போகுது. உங்களுடைய sukra peyarchi நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி என்றே சொல்லும். எப்போ ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடம், அது கன்னிக்கு மட்டும்தான் பொருந்தும், மீதி யாருக்கும் பொருந்தாது. நம்ம வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை சுக்கிர பகவான் நீச்சகதி பெறுகிறதுக்கு முன்னே எல்லாத்தையும் கொடுத்து தான் போவார். நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில், நல்ல வேலை கல்விக்கான அமைப்பு, வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இதை மாதிரிலாம் நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கான காலம் இந்த sukra peyarchi கன்னிராசிக்கு ஏற்புடையது. மறந்திருந்து நிறைய பேர் நம்ம பொருளை தொலைச்சிட்டோம், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து இந்த நேரத்துலையும் நடக்கும். ரெண்டாம் அதிபதி பொருள் மட்டும் இல்லை, ரெண்டு என்பது பொருள் சார்ந்த விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்களும் இந்த நேரத்தில் தொலைந்து போகிறதுக்கான எண்ணம், மறதி ஏற்படும். நாம் வச்சுட்டோம் அதை தேடின்னு இருப்போம். இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கிறதுக்கான காலம். ப்ளஸ் மட்டும் இல்லை, மைனஸும் உண்டு. ரெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அல்லவா? எங்கேயோ தெரியல, யாருக்கிட்ட கொடுத்தும் தெரியல, யாருக்கிட்ட மறந்துட்டும் தெரியல, இந்த நகையை மிஸ் ஆகிட்டு மிஸ் ஆகிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் மறந்து போகிறது, எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்து திருடுது போகிற சொல்கிறோம். திருடுதல் என்பதை விட தொலைத்து விடுதல் என்பது தான் இந்த நேரத்தில். பன்னெண்டு என்பது மறைவு ஸ்தானம், எட்டில் அது நம்மளுக்கு போனால் தான் அங்கே திருடுதல், அந்த மாதிரி களவுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான அமைப்பு. இந்த மறதி என்று சொல்ல பொருள் அங்கே தான் இருக்கும், மிஸ்ஸிங் ஆகிட்டு இருக்கும். என்னென்னா தேடிட்டு இருப்போம் நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அந்த காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையும் பெறும். வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கும். இந்த நேரத்தில் போகும்போது வரும்போதெல்லாம் நாம் இன்றைக்கி என்ன போகிறோம் வரோம் எல்லாத்தையும் எழுதி வைக்கணும்.
ஐயா யார் யார்கிட்ட பேசணும் பேசாத போயிட்டோம், ஏன் நம்ம அதை கண்டுக்காத போயிட்டோம். மறைவு ஸ்தானத்திலே நாம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பாக்கியத்தும் பெறும். வேலையிலையும் கொஞ்சம் வெளியூர் பயணங்களாக லாங் ட்ரெம்பில் நம்ம போகிறதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் தேவைப்படும். ஆலயம் சார்ந்த விஷயத்தை எடுத்து நடத்துவோம். நாம் இது வரைக்கும் வேலையை செய்யலை, ஆலயம் பற்றி நம்ம நம்மள்கிட்ட பார்த்தா பொறுப்பு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களும் நல்ல விஷயங்களும் நடக்கும். செல்வங்களும் வரும், கடன் சார்ந்த விஷயங்களும் வரும். வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான ஆசை வரும். வண்டி வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம், கார் வாங்கலாம். இந்த நேரத்துலையும் இந்த சூழ்நிலாம் வாங்குற மாதிரி எண்ணங்களும் தோன்றும். வண்டிக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி போது அது சரி பண்ணுறதுக்கான அமைப்புகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த நேரத்தில் அனுகூலத்தை தரும். கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கும். என்னவோ தெரியல, கொஞ்சம் என்னவோ பரவாயில்ல, அவங்களும் கொஞ்சம் சாதாரணமாக சமாதானமாக இருக்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றுகின்ற அமைப்பு. உடம்பு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தால் அதில் கொஞ்சம் லக்ஸரி வரும் ஐயா, கொஞ்சம் பரவாயில்ல சாமின்ற ஒரு எண்ணம் வரும். தந்தையார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். திரும்பவும் அதை தான் சொல்கிறேன், தந்தையார் உடல்நலத்தில் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் தொந்தரவு தான். அவர் உடல்நலத்திலே நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். மருத்துவமனை சேர்ந்து பொறுத்து மருத்துவ சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுக்கான அமைப்புகளும், வெளியூர்லிட்டு போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறதுக்கான காலம். சில பேருக்கு இந்த கால் பாதத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வரும். அந்த கால் தொந்தரவு, நடக்க முடியல, கால் அடிபட்டு இருக்கு, என்னன்னே தெரியல சுவாமி அப்படின்ற மாதிரி என் அந்த தொடர்ச்சியாகவே அப்படியே கால் பாதத்தில் மட்டுமே டூ வீலரில் அடிபடுறது, கீழே வேறுது, இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகளை நடக்கிறது. கால், வண்டி இதில் டயர், இது மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சுக்கிரன் செலவீனத்தை கொடுத்தாலும் நன்மையை தருகின்ற அமைப்பாகவும், குடும்பத்துக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி போகிறதுக்கான அமைப்பாகவும், வாடகை ஆபரணங்களை வாங்கிறதுக்கான அமைப்புகளாகவும், சின்ன சின்ன பொருட்கள் மிஸ் பண்ணுறதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் தேவைப்படும். நல்லதும் நடக்கும். அரசாங்க தரப்பில் என்னென்ன வேலை நின்று போச்சோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் தேவைப்படும். இந்த நேரத்தில் அரசாங்க தரப்பில் என்னென்ன வேலைகள் நின்று போச்சோ அதெல்லாம் திருப்பி நடக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எதனா இருந்ததுன்னா அதெல்லாம் விடுபட்டு கோர்ட்டில் போயிட்டு நாம் இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கான எண்ணத்தையும் தோற்றுவிப்பார். நல்லது நடக்கக்கூடிய பெயர்ச்சியாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நன்மையே நடைபெறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.